வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருடே சமம் சம்சம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாம திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் ஆயிரத்தி முப்பத்தி ஏழு வாதம் தலைவலி என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளத்தையும் பழனியானந்தன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருள் பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடல் முருகா உன் அடியார் போல நானும் முழுகி திருவடியை பெற அருள்வாய் என்று திருவடியை பெற பாடப்பெற்ற பாடல், பிறவியற பாடப்பெற்ற பாடல். தானந் தனதன தானந் தனதன தானந் தனதன தனதான என்ற சந்தகுறிப்புடைய பாடல். வாதம் தலைவலி சூலம் பெருவயிறாகும் பிணி இவை அணுகாது மாயம் பொதிதரு காயம் தனிமிசை வாழும் கருவழி மறுவாதே ஓதம் பெருகடல் மோதும் தெரி அதுபோலும் பிறவியில் உழலாதே ஓதும் பல அடியாரும் கதிபெற யான் உன் கிளறினை பெறுவேனோ. கீதம் புகழிசை நாதம் கனிவோடு வேதம் கிளர்தர மொழிவார்த்தம் கேடின் பெருவலி மாழும்படி அவரோடு அவரோடும் கெழுமுதல் உடையோனே. வேதம் தொழு திருமாலும் பிரம்மனும் மேவும் பதமுடை விரல் வீரா மேல் வந்து எதிர்பொரு சூரன் பொடிபட வேல்கொண்டு அமர் செய்த பெருமாளே. வாதம் தலைவலி சூலம் பெருவயிறாகும் பிணி இவை அணுகாதே. உடல்ல வரக்கூடிய நோயோட பட்டியல் என்ன? வாதம், வாயு சம்பந்தமான நோய்கள், தலைவலி, சூலம், சூளை நோய், பெருவயிறு, மகோதரம் ஆகிய நோய்களான இவை ஒன்றும் என்னை அணுகாமலும் மாயம் பொதிதர் காயம் தண்ணி மிசை வாழும் கருவழி மறவாது மாயை அஞ்ஞானம் நிரம்பிய உடல் கொண்டு வாழும்படி விட்டுவிடும் கருவின் வழியொன்றும் என்னை சேராமலும் பிறவி வராமலும் ஓதம் பெருகடல் மோதும் திரை அதுபோலும் பிறவியில் உழலாதே. வெள்ளமாய் நிறைந்து நிற்கும் கடலில் மேலும் மேலும் வீசுகின்ற திரைகள் போன்ற பிறப்புகளில் நான் அலைச்சல் உறாமலும் ஓதும் பல அடியாரும் கதிபெற ஓதும் பல அடியாரும் கதிபெற யான் உன் கழலினை பெறுவேன். உனது திருப்புகழை நித்தம் ஓதுகின்ற பல அடியார்கள் நற்கதி பெறவும் நான் உன்னுடைய திருவடி இணைகளை பெறுவேனோ. திருப்புகழ் ஓடுபவர்களுக்கு ஓதுபவர்களுடைய நலம் விரும்பி கேட்கிறார். அடுத்தது இரண்டாவது பகுதி. கீதம் புகழிசை நாதம் கனிவோடு வேதம் கிளர்தர மொழிவார்த்தம் கேடின் பெருவலி மாழும்படி அவரோடும் கெழுமுதல் உடையோனேங்கிறார். கேடின் பெருவலி அதாவது அதுக்கு முன்னாடி இசை இன்பமும் உன் புகழை சொல்கின்ற ஓசை இன்பமும் உள்ள கனிவோடு பக்தியோடு வேத வாக்கியங்களை நன்கு விளங்கும்படி ஓதுகின்றவருடைய கேடின் பெருவலி கேட்டினை விளைக்கும் ஊழ்வினையின் பெருவலி மாழும்படி அவர்களை பீடிக்காது ஒழியும்படி அவர்களோடு எப்போதும் கெழுமுதல் பொருந்துதலை உடனிருந்து காக்கும் திருவருளை உடையவனே. வேதம் தொழு திருமாலும் பிரம்மனும் மேவும் பதம் உடை விரல் வீரா. வேதங்கள் தொழுகின்ற திருமாலும் பிரம்மனும் விரும்புகின்ற திருவடிகளை உடைய வெற்றி வீரனே.
ஈற்றடி. மேல் வந்து எதிர்பொரு சூரன் பொடிபட வேல்கொண்டு அமர் செய்த பெருமாளே. மேலெழுந்து எதிர்த்து போர் செய்த சூரன் பொடிபட்டு அழியும்படி வேலாயுதம் கொண்டு போர் செய்த பெருமாளே யான் உன் கழல் இணை பெறுவேனோ அப்படின்னு வேண்டுகிறார். இப்ப இந்த பாடல்ல கீதமும் வேதமும் இறைவனும், கீதம் புகழிசை நாதம் கனிவோடு வேதம் கிளர்தர மொழிவார் பண்ணொன்ற இசைபாடும் அடியார்கள் குடியாக மண்ணின்றி விண்கொடுக்கும் மணிகண்டன் சம்பந்தர் சொல்றார். நாலு வேதம் ஓதுவார்கள் நந்துணை என்று இறைஞ்ச சிரபுரம் மேயவனின் சம்பந்தர் சொல்றார். மறை வல்லவர்பால் மலிந்தோங்கிய சொல்லானை வேதம் விரித்தோதுவார் கண்ணுள்ளார் உரையாடர் கீதம் பாட நல்ல உவ உலப்பில் அருள் செய் நல்ல உவப்பில் அருள் செய்தார் பண்களார் தர பாடுவார் கேடுலர் பழிலர் புகழாம். இதான் சம்பந்தரோட அடிகள். அடுத்தது கீதம் புகழிசை நாதம் கனிவுறு கீரன் தமிழிசை மொழியாலே கேடின் கேடும் பொறுவலி மாடும்படி அடல் கீரும் கர அயிலுடையானேன்னு இதுக்கு ஒரு பாடபேதம் உண்டு. இதுக்கு அதாவது இந்த கீதம் புகழிசை நாதம் கனிவுறு இதுக்கு ஒரு பாடபேதம் உண்டு. இந்த அடிக்கு கீதம் புகழிசை நாதம் கனிவுறு கீரன் தமிழிசை மொழியாலே கேடும் போரு வலி மாழும்படி அடல் கீரும் கர அயில் உடையான்னு ஒரு பாடபேதம். வேதம் தொழு தொழு திருமால் நன்கு ஓதும் நல்ல வேதத்துள்ளான் புனல்வண்ணன்னு ஒரு அடியை நம்ம மேற்கோள, அற்புதமான அடி, இதை மேற்கோளா வச்சுக்கணும். அடுத்தது வேல்கொண்டு அமர் செய்த பெருமாள், வாழ்கொண்டு அமர் செய்த வேல்கொண்டு அமர் செய்த அப்படின்னால வாழாலும் வேலாலும் எம்பெருமான் முருகவேள் போர் செய்தார் அப்படிங்கிறது விளங்கும். வாழாலே வேலாலே சேதித்திடும் வீராம்பார் திருப்பள்ள கூர் வேலாலே ஓர் வாழாலே அமராடிம்பார். அதனால் வாழோங்கிய வேல் வாங்கவே என்ற வேல்வாங்க ஒப்பில் வாழ்வாங்கவே ஓங்கிய வேல் வாங்கவே எனவும் பொருள் காணலாம். இப்படி பல அற்புதங்களை கொட்டி வச்சிருக்க அனுகிரகமான திருப்புகழ். இப்ப கீதம் புகழிசை நாதம் கனிவோடு வேதம் கிளர்தர மொழிவார் தம் கேடின் பெருவலி மாடும்படி அவரோடும் கெழுமுதல் உடையவங்க. கெழுமுதல்னா பொருந்து, பெருவழினா ஊழின் பெருவழி. இறைவனுடைய திருப்புகழை கூறும் அருட்பாக்களை இசை பொருந்த பொருள் உணர்ந்து ஓதுகின்றவர்களை வாதியா வினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்து அடையாவேன்னு திருஞான சம்பந்த பெருமானுடைய வாக்குக்கேற்ப இப்படி பொருள் உணர்ந்து ஓதி எம்பெருமானை வழிபடுகின்ற அடியவர்கள் இறை அடியவர்களுக்கு இறைவனே தனக்கு உற்ற துணை, அல்லது அந்த அடியவர்கள் இறைவனே தனக்கு உற்ற துணை என்னும் கருத்தோடு ஓதுவார்கள் அப்படின்னு திருஞான சம்பந்த பெருமான் சொல்றார். மாலினோடு மலரினானும் வந்தவர் காணாது சாலும் மஞ்ச பண்ணி நீண்ட தத்துவம் மேயது என்னே நாலு வேதம் ஓதலார்கள் ஓதலார்கள் நம் துணை என்று இறைஞ்ச சேலும் மேயும் கழனி சூழ்ந்த சிர சிரபுர மேயவனே அப்படிங்கிற பாட்டை ஞாபகம் வச்சுக்கணும். தன்னை பாடி வழிபடுகின்ற அடியவர்களுக்கு அளப்பில்லாத அருளை பொழிவார் இறைவன் அப்படின்னு திருஞான சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் சொல்றாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கணும்.
வாதம் நோய்கள் பூரா அந்த பாட்டு சொல்றது. உடம்பில் உள்ள மூன்று நாடிகள் ஒன்று வாத நாடி. இது மிகுந்தாலும் குறைந்தாலும் வாதம் சம்பந்தமான நோய்கள் வரும். அண்டவாதம், பட்சவாதம், பாரிஜவாதம் அப்படின்னு பல வாத நோய்கள். அதாவது இறைவனை பிடிவாதமாக வணங்காத பாவிகளுக்கு வரும் வாதம் சம்பந்தமான நோய்கள். சூலம்னா வயிற்று வலி, பெருவயிறுனா பானை போல வயிறு பெருத்து வேதனை செய்யும். மகா உதரம், மகோதரம்னு பேர். ஆகும் பிணியவே அணுகாது. நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உன தாழ்கள் அருள்வாயின்னு அடிகளார் திருத்தணி திருப்புகழை கேட்பார். இருமல் ரோகம் திருப்புகழ். முருகன் பவரோக வைத்தியநாத பெருமாள், அவருடைய சீடர்களாகிய அகத்தியர், போகர் முதலியவர்களும் மருத்துவர்கள். முருகனை மனமொழி மெய்களால் வழிபடும் அடியார்களுக்கு பிணியே வராது. நோயற்ற இனிய வாழ்வில் வாழலாம். முருகாயனை ஓதும் தவத்தினர் மூ மூதுலகில் அருகால் செல்வம் அடைவர். வியாதி அடைந்த நையார் ஒரு காலமும் துன்பம் எய்தார். பரகதி உற்றிடுவார். ஒரு காலம் நாடு புகார். சமராபுரி புண்ணியன் திருப்போரூர் சன்னிமுருகன் சுவாமி சொல்றார். அடுத்தது மாயம் பொதுத்தர் காயம் தன்னிமிசை வாழும் கருவடி மறுவாது. இந்த உடம்பு வந்து மாயைகளால் ஆனது. பிறவிகள் தோறும் ஈட்டிய நல்வினை என்னும் புண்ணியம், தீவினை என்னும் பாவம் ஆகிய ரெண்டு வினைகள் பயனாக இந்த உடம்பு இறைவனால் படைத்தளி படைத்தளிக்கப்படுகிறது. இரு வினைகளை அனுபவித்து கழித்து மேலும் வினைகள் சாராமல் வாழ்ந்து இறைவன் திருவடியை சார்வதற்காக வந்த இந்த அருமையான உடம்பு நிலையில்லாது மாற்றத்திற்குரியது. வேற்று விகார விடக்கு உடம்பும்பர் மணிவாசக பெருமான். பஞ்சபூதங்கள் சேர்க்கையால் ஆனது இந்த உடம்பு. ஐந்து வகை ஆகி ஆகின்ற பூத பேதத்தால் ஆகின்ற யாக்கை நீர்மேல் அமர்கின்ற குமிழி என நிற்கின்றது என்ன நான் அறியாத காலமெல்லாம் புந்தி மகிழ்வுற உண்டு உடுத்து இன்பமாவதே போந்த நெறி என்று இருந்தேன்கிறார் தாயுமான சுவாமி. அதனால இந்த உடம்பே நன்மை தீமைகளை அறிய துணை நிற்பது. உய்யும் நெறி நின்று வினைகள் சாவியாகி போகுமாறு வாழ்ந்து ஈடேற வேணும். ஆவி சாவியாகி போக விடுதல் திருவர் திருவருக்கு உடம்பா உடம்பாடானது அல்ல. உடம்பை உண்மை என்று கருதுகின்ற அறியாமை நீங்கணும். அதாவது குரங்கின் கையில் அகப்பட்ட மாலை போல இந்த உடலின் அருமை அறியாது இதை வீணாக்கக்கூடாது. எல்லா படியாலும் எண்ணினால் இவ்வுடம்பு பொல்லா புழுமொழி நோய் புன்குரம்பை நல்லார் அறிந்திருப்பார். ஆதலால் ஆம் கமலம் நீர் போல பிரிந்திருப்பர் பேசார் பிறக்குங்கிறார் நல்வழியில. திருவண்ணாமத்திற்குள்ள அடிகளார் சொல்றாரு, பஞ்சிட்டு அணைமிசை கொஞ்சி பல பல விஞ்சை சரசமோடு அணைத்து மலர் இதழ் கடித்து இருகரம் அடர்த்த குவிமுலை அழுத்தி உரம் மிடர் சங்கு துணியோடு பொங்க குளர்ம சிந்த கொடியிடை தங்கிச் சுழலிட சரத்துடிகள் வெயில் ஏறி எரிப்ப மதினுதல் வியர்ப்ப பரிபுரம் ஒலிப்ப எழுமத சம்பத் திசைகள் இன்பத்தெல்லோடு பம்பில் பொருள்கள் வழங்கிற்று இதுவினை சலித்து வெகுதுயர் இழைப்போடு உடல் பிணி பிடித்திட அனைவரும் நகைப்ப கருமையும் நிறைமேவி தன் கை தடிகொடு குந்திக் கவி என உந்திக் கச்சனமும் மறந்திட்டு உளமிக சலித்து உடசலம் மிகுத்து மதிசெவி விழிப்பு மறைபட கிடத்தி மனையவள் சம்பத்தொரு முறை அண்டை கொழுகையில் சண்டக்கருணமான் அண்டி கொடுகையில் எடுத்து விசைகொடு பிடித்து உயிர்தனை பதைப்ப தனிவழி கொடு அடித்து கொடு செல சந்தித்து அவரவர் பங்கு கழுது இறங்க பிணமிடும் என்றிட்டு அரைபறை தடிப்ப சுடலில் இறக்கி விறகொடு கொளுத்தி ஒரு பிடி பொடிக்கும் இலை எனும் உடலாமோம்பர் அடிகளார் திருவண்ணாமலை திருப்பூர்.
அதனால மாயால் ஆன இந்த உடம்பு இறையருளால் நமக்கு வாய்த்தது. அதிலும் உயர்ந்து இந்த மனித பிறவி நமக்கு இறைவன் தந்தது. இதன் அருமையை எண்ணி இந்த உடம்பை போற்றி பாதுகாத்து நல்வழியில் வாழ்ந்து நல்கதி அடையணும். பிறவியற்ற பெருநிலை அடைவதற்கு உபாயமாக தான் இந்த உடம்பு நமக்கு அருளப்பட்டிருக்கு. இன்னொரு பிறவி எடுப்பதற்கு ஏதுவாக கருவழியில் போகக்கூடாது, பெருவழியில் போகணும். ஓதம் பெருகடல் மோதும் திரை அதுபோலும் பிறவியில் உள்ளது. ஓதம் பெருகடல்னா நீர் இருந்த பெரிய கடல், அதில் அலைகள் மோதுங்கிறனால மோதும் திரையினர். பிறவியை ஓதம் பெருகடல் மோதும் திரைன்னு அடிகளார் கூறி கூறியிருப்பதை நல்லா உய்ந்து உணர்ந்து அறியணும். கடல்ல அலைகள் ஓயாமல் வீசிட்டே இருக்கு. பிறவில இன்ப துன்ப அலைகள் வந்துகிட்டே இருக்கு. கடல்ல கப்பல் மிதந்துகிட்டே இருக்கு. பிறவி கடல்ல ஆசைகளாகிய மரக்கலங்கள் மிதந்துகிட்டே இருக்கு. கடல்ல திமிங்கலங்கள் முதல்கள் எல்லாம் வாழுது. வாழ்க்கையில் நம்ம எதிர்க்கின்ற பகைவர்கள் வாழ்றாங்க. கடலுக்குள்ள மலைகள் இருக்கு. வாழ்க்கையில அகங்காரமாகிய மலை பெரிதா வாழ்ந்துருக்கு. கடல்ல பலவைப்பட்ட மீன்கள் உலாவி வயிறு வளர்க்குது. வாழ்க்கையில மனைவி மக்கள் முதல் உலாவி வயிறு வளர்க்குறாங்க. கடல் ஆழமும் கரையும் காண மாட்டான், பயங்கரமா இருக்குது. வாழ்க்கையில எவ்வளவு சம்பாதித்து போட்டாலும் போட்ட இடங்கானது முடிவு இன்றி பயங்கரத்தை விளைவிக்குது. இப்ப நல்வினை தீவின் விளைவாக இன்ப துன்பங்கள் தொடர்ச்சியாக உண்டாவதால பிறவி கடலுக்கு ஓமித்து முன்னோர்கள் கூடுறாங்க. அதே கருத்தை நம்ம குருநாதர் சொல்றார். இப்படி இந்த அற்புதமான பாடல் என்ன சொல்றாருன்னா, முருகா உன் அடியார் போல நானும் ஒழுகி திருவடியை பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி திருப்பால் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகாஜனம்.